லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 18 இறை வசனங்கள் 9-14 முடியும். அக்காலத்தில் தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன். என் வருவாயில் எல்லாம் 10ல் 1 பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலைவில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்கக்கூட துணியாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகி என் மீது இறங்கி அருளும் என்றார். இயேசு பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்து பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்து பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 30ஆம் ஞாயிற்றுக்கிழமையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டின் பொதுக்காலம் 30ஆம் ஞாயிற்றுக்கிழமை எதை குறித்து நமக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நம்முடைய ஜெபம் எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து நமக்கு சொல்லுகிறது. கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் வாசிக்கப்பட்ட வாசகங்களை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் அழகாக சொல்லியிருப்பார். கடந்த வாரம் முதல் வாசகம் யாரை குறித்து பார்த்தோம்? எதை குறித்து பார்த்தோம்? ஞாபகம் இருக்குதா? 29வது வாரம். ஏன்னா அது தெரிஞ்சாதான் இந்த வாரம் நமக்கு நல்லா தெளிவாக புரியும். ஏன்னா இன்றைக்கி நற்செய்தி வாசகம் கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தி வாசகத்துடைய தொடர்ச்சியாக வருகிறது. மோயிசன் இல்லை, மோயிசனை குறித்து பார்க்கிறோம். அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடக்கிறது. இஸ்ராயல் மக்களுக்கும் யாருக்கும் நடக்கிறது? அமலேக்கியர்கள். வெரி குட். அமலேக்கியர்களுக்கு போர் நடக்கிறது. அப்போ மோசே ஜெபிக்க போவார், அப்போ ஜோஷுவா போர் புரிய போவார். எப்பெல்லாம் மோயிசனுடைய கை உயர்ந்து நின்றதோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். எப்பொழுதெல்லாம் கை தாழ்ந்து போனதோ அப்பொழுது அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். அப்போ ஆரோனும் கூரும் போய் மோயிசனுடைய கையை உயர்த்தி பிடித்துக் கொள்வார்கள், அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று பார்த்தோம். நற்செய்தி வாசகம் என்ன வாசித்தோம்? நற்செய்தி வாசகம் என்னம்மா? இறைவனிடம் ஓகே. நேர்மையற்ற நடுவரும் கைம்பெண்ணும் இல்லையா? இவங்களை பற்றி தான் வாசித்தோம். நேர்மையற்ற நடுவர், அன்ஜஸ்ட் ஜட்ஜ். நேர்மையற்ற நடுவர்கிட்ட போய் இந்த பெண்மணி, இந்த விடோ, இந்த கைம்பெண் போயிட்டு கேட்பாங்க, எனக்கு நீதி வழங்கணும் கேட்பாங்க. அப்போது அவர் நீதி வழங்குவார் இல்லையா? அப்போது நேர்மையற்ற நடுவர் நீதி வழங்குகிறார் என்று சொன்னால் அப்போ நம்முடைய ஆண்டவர் எப்படி இருப்பார்? அதாவது பர்சிஸ்டன்ஸ் இன் பிரேயர். நம்முடைய ஜெபம் எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இடைவிடாத ஜெபமாக இருக்க வேண்டும். பர்சிஸ்டன்ஸ், கொஞ்சம் கூட தோய்வு இருக்கக்கூடாது ஜெபத்தில். பல பேர் இன்று நாம் பல நேரங்களிலே தோய்வு ஏற்பட்டு விடுகிறது. நான் கேட்டேன், கடவுள் எனக்கு கொடுக்கல, நான் ஏன் ஜெபிக்கணும் என்கிற மனநிலை இன்று வந்து விடுகிறது. That attitude is not good. அது நல்ல மனநிலை அல்ல. மாறாக ஆண்டவர் எனக்கு கொடுக்கிற மனநிலை எப்படிப்பட்ட மனநிலையாக இருக்க வேண்டும்? இந்த ஏழை கைம்பெண்ணுக்கு இருந்த மனநிலை போல, ஆரோனுக்கும் கூருக்கும் மோயிசனுக்கு இருந்த மனநிலை போல, கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் நான் கரங்களை உயர்த்தி ஜெபித்துக் கொண்டே இருப்பேன், நான் தொடர்ந்து ஆண்டவரிடம் கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்கின்ற மனநிலை தான் ஒவ்வொரு கிறிஸ்துவனுக்கும் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்று அதை தொடர்ந்து வருகிற இந்த 30ஆம் ஆண்டினுடைய இந்த வாரத்தினுடைய வாசங்களை சற்று அலசி பார்க்கிற பொழுது, நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன், ஆனால் என் ஜெபம் எப்படியாக இருக்க வேண்டும், ஜெபத்தினுடைய அமைப்பு முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக நமக்கு சொல்லுகிறது. அமைப்பு முறை எப்படி இருக்க வேண்டும்? நான் தாழ்ச்சியோடு ஜெபிக்க வேண்டும். அதற்கு இன்னைக்கு முதல் வாசகமும் நமக்கு நற்செய்தி வாசகமும் மிக அழகாக, ஏன் இரண்டாம் வாசகம் கூட நமக்கு இந்த கருத்தை தான் ஆணித்தரமாக நமக்கு அறிவுறுத்துகிறது. மிக சிறந்த ஒரு ஓவியர் தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு சினிமா பார்க்கறதுக்கு தேட்டருக்கு போனாராம். அந்த தேட்டருக்குள்ளே போன உடனே அந்த தேட்டரில் வெறும் 6 பேர் தான் உட்காந்துட்டு இருந்தாங்களாம். இந்த மனுஷன் அந்த தேட்டருக்கு போகிற வழி ஃபுல்லாக தன் மனைவி கிட்ட, நான் யார் தெரியுமா, நான் மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்ட், நான் வரைஞ்சேன்னா அப்படி எல்லாரும் வியந்து பார்ப்பாங்க, என்னுடைய பெருமையை எல்லாரும் பறைசாற்றுவாங்க என்று சொல்லி தன்னுடைய பெருமையை சொல்லிக்கொண்டே அப்படியே தேட்டருக்குள்ளே போனானா. போன உடனே வெறும் 6 பேர் தான் உட்காந்துருக்கிறாங்க. இவங்க 2 பேர் வந்த உடனே ஜோராக கைத்தட்ட ஆரம்பிச்சாங்களாம் தேட்டரில் இருக்கிறவங்கெல்லாம். உடனே இவனுக்கு ஒரு பெருமையாக போயிடுச்சான், பார்த்தியா என்னை குறித்து தான் அவங்க கைத்தட்டுறாங்க, ஏன்னா என் ஓவியம் அப்படி, நான் மிக சிறந்த ஓவியக்காரன், என் ஓவியத்தை பார்த்து தான் எல்லாரும் கைத்தட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே பெருமை சொன்ன உடனே ஒருத்தன் அங்கே சீட்லேருந்து ஓடி போய் அவங்ககிட்ட கையை கொடுத்தானா. என்னப்பா கையை கொடுக்குற, என் ஓவியத்தில் நீ பார்த்துருக்கிறியா அப்படின்னு சொல்கிறப்போ அவன் சொன்னானா, ஐயா உங்களை முன்ன பின்ன கூட எனக்கு தெரியாது, அப்ப ஏன் கை தட்டினீங்க அப்படின்னு சொன்னா, இல்லை இந்த தேட்டருக்காரன் சொன்னா 8 பேர் இருந்தாதான் நான் படம் போடுவேன், நீ 6 பேர் தான் இருந்தோம், 2 பேர் வந்துட்டீங்க, அப்பா படம் போடுவாங்க, அதனால தான் அந்த மகிழ்ச்சியில் தான் நான் கை தட்டணும் அப்படின்னு சொன்னாங்களாம். பிரியமானவர்கள், நகைச்சுவையாக சொல்லப்படுகிற ஒரு செய்தி தான். ஆகவே இன்று நம்முடைய பெருமை பாராட்டுகிற பொழுது அந்த பெருமையை நாம் சொல்லிக்கொண்டு, அந்த பெருமையை சொல்லிக்கொண்டு போகிற பொழுது, மற்றவங்க நம்மை பற்றி, உன்னை பற்றி எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லுகிற பொழுது அங்கே நம்முடைய நிலை என்னவாக இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பெருமை என்பது எல்லாக்கிட்டும் இருக்கிறது. நான் முன்னுரையில் சொன்னேன் இல்லையா, கந்த துணி கூட பயன்படலாம், அகந்த ஒரு பொழுதும் பயன்படாது இல்லையா? கிச்சனில் இந்த கந்த துணி நமக்கு எதுக்கு பயன்படும்? சூடான இருக்கிற பொருளை இறக்கி வைப்பதற்கு அந்த கந்த துணி பயன்படுகிறது. ஆனால் அகந்த ஒரு பொழுதும் பயன்படாது. இன்னைக்கு பெரும்பாலும் நான் அகந்தையோடு தான் இருக்கிறேன். பிரியமானவர்கள், நம்முடைய உலக யதார்த்தத்தை எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு எல்லாருமே எல்லா காரியங்களும் பெருமை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். நாம் வாழ்கிற இந்த உலகம் விளம்பர உலகமாக இருக்கிறது. நமக்கு காட்டப்படுகிற விளம்பரங்களுக்கு கூட எப்படியா காட்டப்படுகிறது? ஒரு ரெண்டு விளம்பரம் நான் சொல்றேன் இல்லையா? பாராஷூட் விளம்பரம். எதற்கு பாராஷூட்? பாராஷூட் என்ன? தேங்காய் எண்ணெய் இல்லையா? அந்த விளம்பரத்தை எப்படி காட்டுறாங்க பாருங்க. இந்த பக்கம் அதே கலரில் ஒரு டப்பாவை காட்டுவாங்க, ஆனால் அந்த பேரை மறைச்சிடுவாங்க இல்லையா? இந்த பக்கம் பாராஷூட்டுடைய அந்த எண்ணெய் பாட்டில் வைப்பாங்க, இதை தட்டுவாங்க, இதை முன்னாடி நிப்பாட்டுவாங்க. அப்போ நான் ஒரு பொருளை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்கிறேன்? இன்னொரு பொருளை நான் தட்டி விடுகிறேன். அதே போல இந்த சர்ஃப் எக்ஸலுக்கு வர அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்களேன். ஒரு பெண்மணி ஒரு பக்கெட்டில் துணி துவச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அந்த பவுடர் பேரை காட்ட மாட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி துணி துவச்சிக்கிட்டு இருப்பாங்க, சர்ஃப் எக்ஸல் வரும், ஏரியல் வரும், ரின் பவுடர் வரும். வந்து இந்த பவுடர் தான், இது துவைச்சாதான் உங்கள் துணி வெள்ளையாக இருக்கும், இல்லைன்னா உங்கள் துணி வெள்ளையாக இருக்காது அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போது நான் ஒரு பொருளை நான் உயர்த்தி காண்பிக்க முயற்சி செய்கிற பொழுது இன்னொரு பொருளை நான் என்ன செய்கிறேன்? மட்டம் தட்டுறேன் இல்லையா? இன்னைக்கு எல்லார்கிட்டும் இது இருக்குதுங்க, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு நீங்க எல்லாருமே உங்க குடும்பத்தில் கூட நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்மளை பெருமைப்படுத்துவதற்கு பக்கத்தில் இருக்கிறவனை மட்டம் தட்டுவோம் இல்லையா? எனக்கு இந்த திறமை இருக்கிறது, அவனுக்கு அந்த திறமை இல்லை, அப்படி மட்டம் தட்டுவோம். ஏன் இது நமக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு அரசியல்வாதிகள் பயன்படுத்துகிற மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இதுதான். இன்னைக்கெல்லாம் எதிர்ப்பு அரசியல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்கால அரசியலெல்லாம் நீங்கள் சுற்றி பார்க்கிற பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதிர்ப்பு அரசியல் என்றைக்குமே அது செட் ஆகாது. இன்னைக்கு பெரும்பாலான எல்லா கட்சிகளும், மாநில கட்சியாக இருக்கலாம், தேசிய கட்சிகளாக இருக்கலாம், அவர் எடுத்துக்கொள்கிற ஆயுதம் எதிர்ப்பு அரசியல். என்ன அவர் சொல்லுகிற தவறை சுட்டி காட்டுறாங்க, ஊழலை சுட்டி காட்டுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அடுத்து வர நீ புதுசாக வர அப்படின்னு சொன்னா நீ என்ன செய்யணும்? அவங்க நல்லா செய்கிறாங்க, ஆனால் ஏதோ குறை இருக்கிறது, அந்த குறையை நாங்கள் நிவர்த்தி செய்கிறோம், நாங்கள் இதெல்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு நீ உன்னுடைய அந்த நலன்களை சொல்லணும். நீ வந்தால் நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லணும். ஆனால் மற்றவங்களை மட்டம் தட்டி அவங்கள வந்து குறை சொல்லி நீ வருகிற பொழுது, அது எதிர்ப்பு அரசியலாக வருகிற பொழுது உன் பெருமையை நீ பறைசாற்றி கொண்டிருக்கிறாய். அது அல்ல பிரியமான சகோதர சகோதரி. ஆண்டவர் இன்னைக்கு அருமையான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முதல் வாசகத்துல சீராக்க ஞானநூல் புத்தகத்தில் 35 அதிகாரத்துல ஆண்டவர் மிக அழகாக சொல்றார் பாருங்க, தாழ்த்துவோரின் ஜெபங்கள் முகிலை துளைத்து விடும்.
அது கடவுள் இடத்துல வந்து சேரும் அந்த ஜெபம். ஆகவே கடவுள் இன்னைக்கு எப்படிப்பட்ட ஜெபத்தை அவர் எதிர்பார்க்கிறார்? தாட்சியான உள்ளத்தோடு ஜெபிக்கிற அந்த மனநிலையைத்தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நற்செய்தி வாசகத்திற்கு கடந்து வருகிற பொழுது ரெண்டு பேர் ஜெபிக்க போறாங்கன்னு சொல்றாரு. எதுக்காக ஜெபிக்க போறாங்க, ஏன் அந்த நிகழ்வை ஆண்டவர் அவளுக்கு சொல்லுகிறார் என்பதை அந்த முதல் வசனத்திலே அவர் சொல்லுகிறார். தாம் நேர்மையாளர் என்று காட்டிக்கொள்ளுகிற பரிசேயருக்கு அந்த பாடம் கற்பிக்கப்படுகிறது. அப்ப ரெண்டு பேர் போறாங்கங்க. பரிசேயன் போறான், ஆயக்காரன் போறான். பரிசேயன் யாரும் நமக்கு தெரியும், சட்டத்தை கடைபிடிக்கிறவன், அவன் சமூகத்தில் அந்தஸ்தோடு இருக்கிறவன், மக்கள் என்னை பெருமை பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறவன். ஆனா இந்த ஆயக்காரன் எப்படிப்பட்டவன்? அவன் ஒரு பாவி, வரி தண்டுபவன், டாக்ஸ் கலெக்டர். அவன் என்ன பண்றான்? மற்றவர்களிடமிருந்து வரி வசூலித்து கொண்டு அதை அரசாங்கத்துக்கு, ரோமை அரசாங்கத்துக்கு கொடுக்கிறான். மக்கள் அவனை சபிக்கிறாங்க, அயோக்கிய தேச துரோகி எல்லாம் சொல்றாங்க. அவனுக்கு மனசு கஷ்டமா இருக்குது. அப்ப ரெண்டு பேரும் போறாங்க, ஜெபிக்கிறாங்க. இந்த பரிசேயன் ஆண்டவர் கிட்ட போறான், ஆனா அந்த ஆயக்காரன் வெளியில இருந்து ஜெபிக்கிறான். பரிசேயனுடைய ஜெபத்தை பாருங்க, எப்படியா இருக்குது பாருங்க. அவன் என்ன சொல்றான்? கடவுளே, நான் பரிசேயன் இந்த ஆயக்காரனை போல, இந்த விபச்சாரரை போல நான் இல்லை. அவனுடைய ஜெபத்தில் எங்க அதிகமாக, எது அதிகமாக இருக்குது என்று சொன்னா, அவனுடைய சுயநீதி, செல்ஃப் ரைச்சியஸ், அவனுடைய சுயநீதி தான் அதிகமாக இருக்குது. நான் ஆண்டவரே, நான் ஆண்டவர் என்று தான் இருக்கு தவிர, ஆனால் அவன்கிட்ட அந்த தாழ்ச்சியே இல்லை. ஆனால் இந்த ஆயக்காரனை பாருங்க, அவன் என்ன செய்றான்? ஆண்டவரே, நான் உம்மை பார்க்க கூட தகுதியற்றவன் அப்படின்னு சொல்றான். நான் ஏறெடுத்து பார்க்க கூட தகுதியற்றவன், நான் ஒரு பாவி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலையை குறித்து சொல்றான். எதற்காக அவன் பாவியாக இருந்தான்? ஏன்னா நான் ரோமை அரசாங்கத்துக்கு அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்டு நான் மக்களையெல்லாம் அடக்கி ஒடுக்கினேன், அந்த வரியெல்லாம் வசூலிச்சேன், ஆகவே நான் பாவி ஆண்டவர் என்று சொல்லி தன்னுடைய நிலையை குறித்து அவன் சொல்லுகிறான். அப்போ இந்த யாருடைய ஜெபம் கேட்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, மிக தெளிவாக வார்த்தை சொல்லுகிறது, ஆயக்காரனுடைய ஜெபம் தான் கேட்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த பரிசேயனுடைய மனநிலை என்னவாக இருக்குது பாருங்க. இந்த ஆயக்காரனை மட்டம் தட்டுறான். நான் அவங்கள போல இல்லை, நான் இவனை போல இல்லை, நான் இப்படிப்பட்டவன், நான் அப்படிப்பட்டவன் என்று சொல்லி ஆண்டவர் முன்னிலே தன்னுடைய பெருமையை அவன் சொல்லிக் கொண்டிருந்தானே ஒழிய அந்த தாட்சி அவனுக்குள்ள கொஞ்சம் கூட இல்லை. அவனுடைய சுயநீதி, செல்ஃப் ரைச்சியஸ், நான் இப்படிப்பட்டவன், நான் அந்த உடையவன் என்பதை மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தான். அதற்கு அவன் பயன்படுத்திய மிக மிக கொடியமான ஒரு மனநிலை என்ன தெரியுமா? மற்றவங்களை மட்டம் தட்டுகிற மனநிலை. அது கடவுள் ஒரு பொழுதும் எதிர்பார்க்க மாட்டார். பிரியமானவர்களை, மற்றவங்களை மட்டம் தட்டி பேசாதீங்க. இன்னைக்கு நாமெல்லாம் பெரியவங்களாக இருக்கலாம், யானைக்கும் அடிசறுக்கும் என்று சொல்வார்கள். இன்னைக்கு பெரியவங்களாக இருக்கிறவங்க நாளைக்கு நம்ம கீழே வரக்கூட வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு நான் பணக்காரன், திறமையானவன் சொல்லிக் கொண்டு இருக்கிறவன் சொல்லிக்கொண்டே இருப்பான். ஆனால் அடுத்தவன் என்ன பண்ணுவான்? உன்னை ஏறி மிதிச்சு போய்கிட்டே இருப்பான், உன்னை அடிச்சு உதறி தள்ளி போய்கிட்டே இருப்பான். அப்ப நீ என்ன பண்ணுவ? நீ கீழே தான் இருப்ப.
அப்போ என் மனநிலை என்னவாக இருக்கணும்? அப்போ தாழ்ச்சி நிறைந்த மனநிலையாக இருக்கணும். நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், பணக்காரனாக இருந்தாலும் என்னுடைய பெருமையை ஒருபொழுதும் பேசக்கூடாது. மாறாக என்னுடைய அந்த தாட்சியான மனநிலையோடு நான் இருக்கணும். பிரியமான சகோதர சகோதரிகளை, பல இறைவார்த்தைகளை இன்னைக்கு விவிலியத்தில் பார்க்குற ஒரு சில இறைவார்த்தைகள் விவிலியத்தின் அடிப்படையில் நாம் தியானிக்க இருக்கிறோம். எடுத்துக்கொள்ளுங்கள். நீதித்தலைவர்கள் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பெருமை, தற்பெருமை என்னவெல்லாம் செய்யும். பிரியமானவர்கள், ஒருவருக்கு பெருமை இருக்கலாம். தன்னை பற்றி தன் திறமைகளை பற்றி நீங்கள் பெருமையாக பேசிக்கொள்ளலாம். அது தற்பெருமையாக இருக்கக்கூடாது. என்கிட்ட இருக்க திரும்ப உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுதான் தற்பெருமை. பெருமை இருக்கலாம், உன்னை பற்றி நான் அழகானவன், நான் புரபஞ்ச கலாச்சோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது எல்லாம் ஒரு நாள் போயிடும். ஆனால் ஆண்டவருக்கு முன்னிலை தாட்சியோடு இருப்பதுதான் ஆசீர்வாதம். வாசிங்க நீதித்தலைவர்கள் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆண்டவர் கிதியோனை நோக்கி சொல்றார். இது கிதியோனை நோக்கி ஆண்டவர் சொல்றார் பாருங்க, வாசிங்க. உன்னுடன் இருக்கும் மக்கள் ஏராளமாக இருப்பதால் மிதியானரை அவர் கையில் ஒப்படைக்க மாட்டேன், இல்லையெனில் எம் கையை எம்மை காத்தது என்று கூறி இஸ்ராயேல் மக்கள் எனக்கு எதிராக தற்பெருமை கொள்வர். ஆண்டவர், இந்த நிகழ்வை நீங்கள் வாசித்து பாருங்க பிரியமானவர்களே. வீட்டுக்கு போனீங்கன்னா, அதாவது மிதியானுக்கு எதிராக கிதியோனை ஆண்டவர் அனுப்புவார். அப்போ ஒரு பெரும் படை போகிற பொழுது ஆண்டவர் சொல்வார், நீ இத்தனை பேரை போகாத. அப்போ அவர் கிதியோன் சொல்வார், ஆண்டவர் பெரிய படை இருக்குது, மிதியானர் பெரிய படை இருக்கிறது, அவங்க எதிர்கொள்ளணும்னா நிறைய பேர் வேணும் அப்படின்றார். அப்போது ஆண்டவர் சொல்றார், இல்லை இல்லை, அவளை கூட்டிகிட்டு ஒரு ஏரிக்கு ஒரு குளத்துக்கிட்ட போ, அவங்கள தண்ணி குடிக்க வையே. அப்போ யாரெல்லாம் கையில் குடிக்காம அப்படியே அது நாக்கில் குடிக்கிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்துக்கொள்ளு அப்படின்னு சொல்றார். பாருங்க, அப்போ 300 பேர் தான் தேர்ந்தெடுக்கிறார். இப்போ 300 பேரை தேர்ந்தெடுத்த உடனே இவங்களை கூட்டிகிட்டு நீ போ அப்படின்றாரு. அப்போ கிதியோன் சொல்வார், ஆண்டவர் 300 பேரை வச்சு நான் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் ஆண்டவர் சொல்வார், இந்த மக்கள் என்ன செய்வாங்க, என் கையே எனக்கு வெற்றியை கொடுத்தது அப்படின்னு சொல்லி அவனுடைய பெருமையை சொல்லுவாங்க, என் பெருமையை ஒருபொழுதும் சொல்ல மாட்டாங்க. அதனால் நீ என்ன செய், இந்த 300 பேர் எடுப்போ, நான் உனக்கு வெற்றியை கொடுக்குறேன்னு சொல்வார். அதுதான் இந்த மக்கள் அவருடைய பெருமையை சொல்லுவார்கள், என் கை தான் எனக்கு வெற்றியை கொடுத்தது, நீ இத்தனை பேரை கொண்டு போய் நீ போர் புரிஞ்ச அப்படின்னு சொன்னா அவனுக்கு பெருமை வந்துடும். அது அப்படி செய்யாத, 300 பேரை கொண்டு போ, அப்போ கடவுளுடைய பெருமையை பற்றி அவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்வார். இன்னைக்கு நான் எப்படி என்னுடைய பெருமையை பற்றி பேசுகிறேன்னு சிந்தித்து பார். இரண்டாவது வசனம் எடுத்துக்கொள்ளுங்க, திருப்பாடல்கள் 59:12. திருப்பாடல்கள் 59:12. சத்தமா வாசிங்கம்மா.
ம் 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 அவர்களின் வாய் பேசுவதும் நா உரைப்பதும் பாவமே. அவர்கள் தற்பெருமை அவர்களை சிக்க வைப்பதாக அவர்கள் சபிக்கின்றார்கள். இன்னைக்கு சூனியம் வேற எங்கேயும் இல்லைங்க, என் நாக்கில் தான் இல்லையா? இன்னைக்கு வந்து நாம என்னை பற்றி தற்பெருமை பேசுகிற பொழுது, என்னை பற்றி அதிகமாக தம்பட்டம் அடித்துக் கொள்கிற பொழுது யாருக்கு அசிங்கம்? எனக்கு தான் இல்லையா? இன்னைக்கு சூனியம் நம்ம நாக்கில் தான் இருக்குது. அதனால் ஆண்டவர் தெளிவாக சொல்கிற வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் உங்களை பற்றி பெருமை பேசாதீங்க. பெருமை பேசுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களை சிக்க வைப்பார்கள். அப்போ நீங்கள் பெருமையை பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீதிமொழிகள் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். நீதிமொழிகள் 1:32. பேதையரின் தவறுகள் அவர்களையே கொன்றுவிடும், சிறுமதியோரின் தற்பெருமை அவர்களை அழித்துவிடும். சிறுமதி, சிறுமதி அப்படின்னு சொன்னா தெரியும் இல்லையா? மதி என்ன அறிவு. சிறுமதி அப்படின்னா கொஞ்சம் அறிவு இருக்கிறவங்க இல்லையா? அவங்கள எப்படியா சொல்றாரு பாருங்க, அவர்கள் சிறுமதியோரின் தற்பெருமை அவர்களை அழித்துவிடும். பிரியமானவர்கள், இன்னைக்கு பல காரியங்கள் சொல்லலாம். உதாரணமாக சொல்ல போனோம்னா, இன்னைக்கு அதிகமாக பெருமை எடுத்துக்கொள்வது எதை குறித்து அப்படின்னு சொன்னால், ஜாதி குறித்து அதிகமாக பெருமை எடுத்துக்கொள்கிறோம். நான் இந்த ஜாதி, நான் பெரிய ஜாதி அப்படிலாம் சொல்லிக் கொள்கிறோம். கடவுள் இந்த உலகத்தை படைத்த போது யாரை படைத்தார்? ஆணும் பெண்ணுமாகத்தான் படைச்சார். வேறு யாரையும் எந்த ஜாதி நீ அந்த ஜாதின்னு படைக்கவே இல்லை கடவுள். ஆனால் இன்னைக்கு அங்கே போய் இங்கே போய் இன்னைக்கு எப்படியா மாறி போச்சு? இன்னைக்கு என் ஜாதி தான் பெருசு, நான் தான் உயர்ந்தவன் என்ற மனநிலை இன்னைக்கு வந்துவிட்டது பிரியமானவர்களே. ஆகவே அது சிறுமதித்தனம். ஆகவே அதை நாம் கையில் எடுக்கக்கூடாது. ஆகவே அந்த பெருமையை நீங்கள் பேசாதீங்க. அந்த பெருமை பேசினாங்க நீங்கள் அழிந்து விடுவீர்கள். ஆகவே ஆண்டவருடைய பெருமையை பற்றி பேசணும் பிரியமானவர்கள். இப்படி பல இறைவார்த்தைகள் இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் பார்க்கிற பொழுது பிரியமானவர்களே, அப்போ என்னுடைய ஜெபம் எப்படியாக இருக்க வேண்டும்? தாழ்ச்சி நிறைந்த ஜெபமாக இருக்க வேண்டும். அப்படி என் ஜெபம் தாழ்ச்சி நிறைந்த ஜெபமாக இல்லை அப்படின்னு சொன்னால் எனக்குள்ளே பல தீமைகளை நானே வரவழைத்துக் கொள்கிறேன். ஒரு சில தீமைகளை நாம் பார்க்கலாம். முதல் தீமை என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு இந்த தற்பெருமை எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நான் மற்றவங்களை எப்படியா நினைப்பேன்? கேவலமாக நினைப்பேன். அது மிகப்பெரிய ஒரு தீமை. மற்றவர்களை கேவலமாக நினைப்பது மிகப்பெரிய ஒரு தீமை. அந்த தீமையை நாம் ஒரு பொழுதும் செய்யக்கூடாது பிரியமானவர்களே. அப்போது அப்படி நான் கேவலமாக நினைச்சேன் அப்படின்னு சொன்னால் நான் கேவலப்பட்டு போய்விடுவேன். மற்றவங்களை கேவலமாக நினைச்சா நான் கேவலப்பட்டு போயிடுவேன். அதை கேவலமாக நினைக்காதீங்க. ரெண்டாவது, அது உண்மையை மறுக்கக்கூடியவர்களாக நம்மை மாற்றிவிடும். உண்மையை எதிர்த்து சத்தமாக பேசுவதற்கு அதை நம்மை இயங்க வைக்காது, அதை மறுக்கக்கூடியத்தனமாக அது மாற்றிவிடும் பிரியமான சகோதர சகோதரிகளே. மூணாவது, எனக்குள்ள பொறாமை வந்துவிடும். இந்த தற்பெருமை எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எனக்குள்ள பொறாமை இருக்கும். ஒருவேளை அவன் என்னை விட முன்னேறி போனான் அப்படின்னு சொன்னால் அந்த பொறாமை என்ன இன்னும் அதிகமான மன உளைச்சலுக்கு உள்ளாக்கிவிடும். நான்காவது, என்ன செய்யும்? எனக்குள்ள மனக்கசப்பு இருக்கும். எப்பயுமே ஒரு கசப்பான ஒரு உள்ளத்தோடு தான் நான் இருப்பேன். ஐந்தாவது, அந்த பெருமை இருக்கும் இடத்துல தவறான புரிதல்கள் இருக்கும். நமக்குள்ளே தவறான புரிதல்கள் இருக்கும். அந்த பெருமை இருக்கிற இடத்துல நமக்குள்ள தனிமை வந்துவிடும். யாரும் நம்மளை மதிக்க மாட்டான். நீ பெருமை பேசுகிற பேசிக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு உன்னை விட்டுட்டு போயிட்டே இருப்பான். நீ பெருமை பேசிக்கிட்டே அங்கேயே தான் இருக்கணும், சரிங்களா? அதனால் இப்படிப்பட்ட அந்த மனநிலை நமக்கு நிச்சயமாக இருக்கக்கூடாது. ஆகவே இந்த தீமைகள் நிச்சயமாக வந்துவிடும். அப்போது நான் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? இன்னைக்கு ஆயக்காரன் நமக்கு உதாரணமாக இருக்கிறான். ஒரு ஜெபம்னு எடுத்துக்கிட்டோன்னா எப்படி இருக்கணும் தெரியுங்களா? ஒரு ஆராதனை இருக்கணும். அந்த ஜெபத்தில் ஒரு கன்ஃபெஷன் இருக்கணும். ஒரு நம்மளே நம்ம பாவங்களை எடுத்து சொல்லுகிற ஒரு கன்ஃபெஷன் இருக்கணும். மூணாவது சப்ளிகேஷன், நம்மை ஒப்பு கொடுக்கணும். அதான் இந்த ஆயக்காரன் செஞ்சான், அந்த மூணு காரியங்கள். ஆனால் பரிசேயங்கிட்ட அந்த மூணு காரியம் இல்லை. அவன் வந்து தன்னையே ஆராதித்தான் தவிர கடவுளை ஆராதிக்கல. தன்னுடைய பாவத்தை அவன் சொல்லலை, தன்னை முழுமையாக ஒப்பு கொடுக்கல. நான் ஆண்டவரே நான் என்று சொல்லி கொண்டிருந்தான். ஆகவே அது முற்றிலும் தவறு பிரியமானவர்களே. அப்போ என் ஜெபம் தாழ்ச்சி நிறைந்த ஜெபமாக இருக்க வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆகவே கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். ஆகவே அந்த வாய்ப்பை நாம் எடுத்துக்கொண்டு தாழ்ச்சி நிறைந்த ஜெபம் ஜெயிக்கிறவர்களாக நாம் இருப்போம். நிச்சயமாக கடவுள் நம்மை ஆயக்காரனை ஆசீர்வதித்ததைப் போல நம்மையும் ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு நிறைவான ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து ஜெபிப்போம்.